வணக்கம், நான் உங்கள் K R Senthilvasan wellness coach. தினந்தோறும் பயனுள்ள தகவல்களை Senthilvasan wellness coach அப்படிங்கக்கூடிய யூடியூப் சேனல்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் கொடுத்துட்டு இருக்க தகவல்கள் உங்க உடல் ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு உதவும். அதுக்கு நீங்க Senthilvasan wellness coach அப்படிங்கக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரா இந்த வீடியோஸ் வந்து சேரும். அப்புறம் என்ன, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடலாமே. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். திறமை என்றும் வீண் போகாது. நம்ம திறமையை சரியான நேரத்தில் சரியாக பயன்படுத்தணும். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு அப்பா பையன் இருந்தாங்க. அந்த பையன் நல்ல அறிவாளி. ஆனால் அந்த அப்பாவால் அந்த பையனை மேலே படிக்க வைக்க முடியல. உடனே என்ன பண்ணுறாரு, நம்ம நாட்டு அரசங்கிட்ட போயிட்டு நம்ம உதவி கேட்கலாம் அப்படின்னு அந்த பையனை கூட்டிகிட்டு அரசங்கிட்ட போகிறாரு. போயிட்டு, என்னோடய பையன் வந்து நல்ல புத்திசாலி, அவன் மேற்படிப்பு படிக்கணும், கொஞ்சம் உதவி பண்ணுங்க கேட்குறாரு. உன் பையன் அறிவாளி இல்லையான்னு நான் தான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் மனசுடைஞ்சு போய் அவங்க அப்பா பையனை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அந்த பையன் அந்த அரண்மனைக்குள்ளே போகும்போது அந்த அரண்மனையோட நுழைவாயிலிருந்து அரண்மனையோட அனைத்து பாகங்களையும் எல்லாம் வாட்ச் பண்ணுறான். வாட்ச் பண்ணிக்கிட்டு வந்துடுறான். வீட்டுக்கு வந்த மாதிரி வந்த உடனே அந்த அரண்மனையை மாதிரியே களிமண்ணில் ஒரு அழகான ஒரு வடிவத்தை அவன் உருவாக்குறான். என்ன காரணம்னா, அவன் மைண்டு ஷார்ப் அப்படிங்கிறதுனால அங்கே என்னெல்லாம் இருக்குதுங்கிறத அக்யூரேட்டாக கால்குலேஷன் பண்ணிட்டு வந்துடுறான். அது அப்படியே கற்பனையில் இருக்கிறத அப்படியே நிஜ உருவமாக உண்டாக்குறான். ராஜா எப்பவுமே மாறு வேஷத்தில் நகர்வலம் வர்றது வழக்கம். அந்த மாதிரி ஒரு நாள் நகர்வலம் வரும்பொழுது இந்த பையனோட வீட்டு வழியாக போகிறாரு. போகும்போது அந்த பையன் அந்த அவருடைய குதிரையை தடுத்து நிறுத்துறான். சத்தம் போடாத போங்க, இங்கே அரண்மனை உள்ளே இருக்குது, ராஜா தூங்கிட்டு இருக்காரு, எந்திரிச்சுக்குவாரு அப்படின்னு சொல்கிறான். அப்போது அந்த ராஜாவுக்கு வியப்பு, என்னடா இப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு இறங்கி போய் பார்க்கும் பொழுது அவன் ராஜாவோட அரண்மனை மாதிரியே ஒரு அரண்மனை அந்த இடத்துல உருவாக்கி வச்சிருந்தான் மண்ணில். ஸோ அவங்க பேரண்ட்கிட்ட உடனே சொல்கிறாரு, நீங்கள் அந்த பையனை கூட்டிகிட்டு நாளைக்கு வாங்க அரண்மனைக்கு, நான் ஒரு சோதனை வைக்கிறேன், அந்த சோதனையில் அவன் ஜெயிச்சிட்டா நான் வந்து அவனுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் அரண்மனைக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு குன்று இருக்குது, ஒரு மலை. அந்த மலையை கூரையாக வச்சு எனக்கு கீழே ஒரு ரூம் அமைச்சு கொடு, அப்படி அமைச்சிட்டேன்னா நான் ஒத்துக்கிறேன் உன் உன்னுடைய அறிவை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவன் யோசனை பண்ணி பார்த்தான், இவர் ராஜா என்ன மலையை தூக்கி ரூம் மேலே வைக்க சொல்கிறாரு அப்படின்ட்டு இவங்க அப்பாக்கிட்ட கூப்பிட்டு, வாங்கப்பா நான் சொல்கிறத செய்யுங்கன்ட்டு அந்த மலையோட அடிவாரத்தில் கீழே ஒரு ஒரு ஆள் போகிற மாதிரி ஒரு வழியை நோண்ட சொன்னார். நோண்டி உள்ளே ஒரு ரூம் மாதிரி செய்ய சொன்னாங்க. வழி பறித்து உள்ளே போய் ரூம் மாதிரி குடஞ்சி எடுத்துட்டாங்க. வந்துட்டு அப் அப்பா கிட்ட சொல்கிறான், அரசன்கிட்ட சொல்லுங்கள், இந்த ரூமில் பாருங்கள், அவர் உள்ளே போய் உள்ளே தங்குற அளவுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன்னு. உடனே அரசன் வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே சரி ஓகே, இது பரவாயில்ல, இது கரெக்டாக பண்ணிட்டீங்க, இன்னொரு டெஸ்ட் இருக்குது, நாளைக்கு நீ அரண்மனைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. மறுபடியும் அடுத்த நாள் அரண்மனைக்கு போகிறாங்க. அரண்மனைக்கு போன உடனே அங்கே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நல்ல ஒரு நாய் வச்சுருக்காரு, வளர்ப்பு நாய் வச்சுருக்காரு. அந்த நாய் பார்த்தீங்கன்னா ஏதாவது மிருகத்தை பார்த்தா மட்டும் தான் ரொம்ப சீரிப்பாயும் குலைக்கும், மற்றபடி அமைதியாக இருக்கும். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அந்த பையன்கிட்ட, தம்பி, இந்த மிருகம் வந்து ஏதாவது மிருகத்தை பார்த்தா மட்டும் தான் குலைக்கும், இப்போது அந்த மிருகம் யாரையும் பார்க்காம குலைக்க வைக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பையன் ஒரு செகண்டு கூட தாமதிக்காமல் என்ன பண்ணான், ராஜா கிட்ட பக்கத்தில் இருந்த கண்ணாடி எடுத்துகிட்டு போய் டக்குன்னு மிருகத்துக்கு முன்னாடி காட்டுறான். அந்த நாய் வந்து இன்னொரு நாயை பார்க்குது, குலைக்குது. அப்போ அவனுடைய உடனடியான சாதுரியமான அந்த அறிவை பயன்படுத்துறதன் காரணமாக பார்த்தீங்கன்னா ராஜா வச்ச டெஸ்ட்டில் போகிறான், சக்ஸஸ் ஆகுறாரு. அந்த அவனு அவனுக்கு சக்ஸஸ் கிடைச்சதுனால ராஜா பார்க்குறாரு, பரவாயில்ல உன் பையன் புத்திசாலி தான், சரி உனக்கான படிப்பு செலவுலாம் நானே கொடுத்து படிக்க வைக்கிறேன்னு சொல்லி எல்லா படிப்பு செலவையும் அவரே பண்ணி அந்த பையனை நல்ல லெவலுக்கு படிக்க வச்சாரு. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம அறிவோடு இருக்கணும் அப்படிங்கிறத விட எந்த இடத்துல கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கணும். அதாவது ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியில் உங்களுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் வேணுமோ அந்த சொல்யூஷன் பண்ண வேண்டிய நேரத்தில் டக்குன்னு சொல்யூஷன் பண்ணக்கூடிய நாலேஜை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். பாருங்கள், உங்களோட பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியில் அந்த மாதிரியான சிக்கல்கள் வந்தால் அதை உடனடியாக எப்படி தீர்க்குதுங்கிறத யோசனை பண்ணி டக்குன்னு முடிவெடுங்க, சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம்.